கேரள மாநிலம் கோவளம் கடற்கரையில் தெருநாய் கடித்து ரஷ்ய நாட்டு பெண் சுற்றுலா பயணி காயமடைந்தார். திருவனந்தபுரம் அருகே அமைந்துள்ள கோவளம் கடற்கரையில் நடந்து சென்ற ரஷ்யாவைச் சேர்ந்த பவுலினாவை திடீரென அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய் ஒன்று காலில் கடித்துள்ளது. இதில் காயமடைந்த அவர் அவரை காவலர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுவரை மூன்று பேரை தெருநாய்கள் கடித்துள்ள நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிலிப்பைன்ஸின் கிழக்கு மாகாணங்களை சூறாவளி ஃபங் வாங் சூறையாடியது. பலத்த காற்று வீசியதுடன் கனமழையும் கொட்டி தீர்த்தது. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். மணிக்கு இருநூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று சுழன்றடித்தது. ஏற்கனவே கல்மேகி சூறாவளியால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை இருநூற்று இருபத்தி நான்காக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் காற்று மாசுபாடு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. டெல்லி எய்ம்ஸ் பகுதியில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்து காற்றின் தர குறியீடு நானூற்று இருபத்தி ஒன்று என்ற அளவில் பதிவானதாகவும் இது கடுமையானது என்றும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வகைப்படுத்தியுள்ளது. இப்பகுதியில் நச்சு புகை மூட்டத்துடன் கூடிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. லோதி சாலையில் காற்றின் தர குறியீடு முன்னூற்று எழுபத்தி ஏழு என்ற அளவில் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.